இவர் தான் சண்டி, ரொம்ப ஹை எனர்ஜி. அவுத்து விட்டோம்னா 2 மணி நேரம் கூட நிற்காம ஓடிக்கினே இருக்கக்கூடிய டாக் இவர். இது வந்து அனலி. இது பார்த்தீங்கன்னா நல்ல காவல் தன்மையோட இருக்கிற நாய். ஒரு மணி நேரம் கண்டினியூஸாக ஓடக்கூடிய அளவுக்கு தன்மை இருக்கு. அருத்ரா நம்ம வேல்பாரியினுடைய அம்மா. இவ வந்து கலர் பார்த்தீங்கன்னா Fawn கலர். கோம்பையில் அந்த கலர்ல ரொம்ப நாய்கள் இருக்காது. இது வந்து நம்ம தேனு. கண்ணு பார்த்தீங்கன்னா இவளுக்கு அந்த ஃபயர் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்ல டார்க் ஆரஞ்சு கலர்ல கண்ணு இவளுக்கு இருக்கு. இதுதான் நம்ம முதல்ல எடுத்த பெண் நாய்ங்க குறும்பி. ரொம்ப ரொம்பவே புத்திசாலி. ரொம்ப புத்திசாலின்னா ஏன்னா உடல் அளவில் உயரம் கம்மியான. இவர் தான் சண்டி, நம்ம தோட்டத்தில் இருக்க ஒரு நல்ல ஆண் நாய். நம்ம ரவுடியினுடைய பிள்ளை ரவுடி பீம் 2 நாய்க்கு பிறந்த பிள்ளை. கோயம்புத்தூரில் வந்து யாஷ் ஃபார்ம்ஸ்னு இருக்குது, அவங்க கிட்ட எடுத்தது. பீம் வந்து இப்போ தவறிட்டு அப்படி 13 வயசு ஆயிடுச்சு. 13 வயசு தாண்டி தவறிட்டு அப்படி. ரவுடி வந்து நம்ம கிட்ட இருந்து ஒரு 12 வயசு நெருக்கத்தில் இப்போ 3 நாள் முன்னாடி தான் தவறுனா அப்படி. ஸோ அவங்களுடைய பிளட்டு கேரி பண்ணுற அப்படி மேஜராக ரவுடியினுடைய டாமினன்ஸ் தான். ஏன்னா பீம் வந்து கொஞ்சம் நல்ல ஆஜான பகவான நாய், ஒரு 25 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய நாய். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா 22 பக்கத்தில் தான் இருப்பார். காரணம் அம்மா வந்து உயரம் கம்மி, 19 இன்ச்சு. ஸோ அதனால் அவர் இப்படி இருக்கார். இவருடைய ஸ்பெஷாலிட்டிங்கிறது என்னென்னா ரொம்ப ஹை எனர்ஜி. அவுத்து விட்டோம்னா 2 மணி நேரம் கூட நிற்காமல் ஓடிக்கினே இருக்கக்கூடிய அளவு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய டாக் இவர். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் இவருக்கு பெருசாக வந்ததே கிடையாதுங்க. அது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஒரு இன்டைஜஷனு, ஒரு லூஸ் மோஷனு, அது எதுவுமே கிடையாது. இவனுடைய அம்மாவுக்கும் அதே மாதிரி தான். அவ்வளோ வயசுலேயும் அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, நேச்சுரல் டெத்து தான் அவங்க. இவனுடைய குட்டிகள்கிட்டையும் அதே தன்மை இருக்குது. மிச்ச நாய்களில் ஏதாவது ஜெனட்டிக்காக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஸ்கின் இஷ்யூஸ் அடிக்கடி வருதுன்னா அந்த ஃபீமேலை இவர் கூட மேட் பண்ணால் வர்ற குட்டிகளுக்கு எந்த இஷ்யூவும் வர்றது கிடையாது. ஸோ அந்த வகையில் சிறப்பான ஒரு ஜீனு, நல்ல ஹை எனர்ஜி, அனிமல் அக்ரெஷன் நிறைய இருக்கக்கூடிய ஜீனு. இவரோட குட்டி தான், இவரும் அனலி சேர்ந்த குட்டி தான் சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்கோம். நல்ல எனர்ஜி இருக்கும், டிரைவ் இருக்குங்கிறக்காக தான் கொடுத்துருக்குறேங்க. அப்புறம் ஒரு விஷயம் கலர் சொல்லணும்னா இவர் ரத்த சவலை.
ஹேர் கோட்டை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோம்பைக்கு வந்து ஷார்ட் கோட் சொல்லுவாங்க. இவர் வந்து ஷார்ட் கோட்டில் கொஞ்சம் அந்த ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் அதிக முடி இருக்குது இவருக்கு மட்டும். பட் நம்ம வந்து இந்த முடி, வால் சுருள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரீடிங்கில் நான் கடைசி ஃபேக்டராக தான் வச்சு பண்ணுங்க. நம்மளை பொறுத்தவரையில உடல் திறன், வேலை பார்க்கும் தன்மை, அதனுடைய ஹெல்த்து, அதுக்கப்புறம் அதனுடைய கேரக்டர், இதெல்லாம் தான் நமக்கு ப்ரைமரி. அதனால இவன் பார்த்தீங்கன்னா பாடியுமே நல்ல ஸ்ட்ராங்கான பாடி, உயரம் அளவுன்னாலும் லெக்ஸு பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் கரெக்டாக இருக்கும், ஸ்டிஃபில் பெண்டு கரெக்டாக இருக்கும், செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டீப் செஸ்ட்டு, அதுக்கப்புறம் டாப் லைன் வந்து கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு டாகுங்க. அதனால நம்ம இவரை வச்சுருக்கோம். கோட்டு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்குது நார்மல் கோம்பையை விட. இது வந்து அனலி, நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்த டாகு தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல காவல் தன்மையோடு இருக்கிற நாய். இதனுடைய நிறம் வந்து குட்டியாக இருக்கும்போது நிறைய கருப்பு உடம்புல நிறைய இருந்தது. இப்போ வந்து நிறம் மாறி இருக்கு. இந்த சண்டிக்கும் அனலிக்கும் பிறந்த குட்டிகள் தான் நம்ம சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்கோங்க. இவங்களுடைய பிளட் லைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்பா வந்து பேர் வீரா. இந்த வீரா யாருடைய ப்ரீடிங்கில் வந்துச்சுன்னா வீரா வந்து குடியாத்தம் ரமேஷ்னு இருக்கார், அவருடைய ஜாக்கி ப்ரௌனிங்கிற மேல் ஃபீமேலுக்கு பிறந்த குட்டி தான் வீரா. அந்த வீராவையும் நிலான்னு ஒரு ஃபீமேல், அது வந்து கோம்பையில் அருண்குமார்னு ஒரு பையன் இருக்கார், அவருடைய ப்ரீடிங்கில் வந்த ஃபீமேல். அந்த நிலாவுக்கும் வீராவுக்கும் பிறந்த பொண்ணு தான் வந்து அனலிங்க. இவளுடைய தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இவளும் நல்ல ஹை எனர்ஜியான டாகு. இவன் அளவுக்கு ஓடலினாலும் ஒரு மணி நேரம் கண்டினியூஸாக ஓடக்கூடிய அளவுக்கு தன்மை இருக்குது. அதுக்கப்புறம் கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டு ஆள் தான். டக்குன்னு போய் ஒருத்தரை கடிக்க போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கக்கூடியவ. ஸ்ட்ரக்சர்லேயும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான டாக். ஸ்ட்ரக்சரில் வந்து ரொம்ப பேலன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டு ரியர் எல்லாமே நல்ல பேலன்ஸ் இருக்கும். டாப் லைன் வந்து அந்த ஸ்ட்ரெயிட் டாப் லைனாக இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினபிலிட்டி இவளுக்கு கொஞ்சம் பெட்ரு சண்டியை விட. ஸோ சண்டி இவங்க ரெண்டு பேருனுடைய குட்டி தான் வந்து நம்ம சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்குறோம். ஏன் வந்து இந்த காம்பினேஷனில் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த டிரைவு எனர்ஜி அவங்ககிட்டருந்து வரும், ஹெல்த் அவங்ககிட்டருந்து வரும், இவகிட்டருந்து அந்த ஸ்ட்ரக்சரு, அந்த ஒபீடியன்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த அனாட்டமிக்கல் பேலன்ஸு அதெல்லாம் இவகிட்டருந்தும் கொஞ்சம் வரும். அதுக்காக இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் நம்ம கொடுத்தோம். இன்னொன்று வந்து இந்த பிளட் லைன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஜென்ரலாகவே நல்ல ஹெல்த்தியான பிளட் லைன்ஸு, அதனால் இதுலேருந்து கொடுத்துருக்கோங்க நம்ம. இது நம்ம மூணாவது எடுத்த அருத்ரா, நம்ம வேல்பாரியினுடைய அம்மா. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல உடல் கூரோடு இருக்கிற நாய், நல்ல காவல் தன்மை இருக்குது. அருத்ரா வந்து நம்ம ஸ்ரீனிவாஸ் சாரினுடைய ப்ரீடிங்கில் வந்தது. இதோட ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்டே ஃபாதர் மதர் இருக்குது. காலா பேபுங்கிற ரெண்டு நாய்க்கு பிறந்தது தான் நம்ம அருத்ரா. இவ வந்து கலர் பார்த்தீங்கன்னா fawn கலர். கோம்பையில் ரொம்ப இந்த கலர் இருக்காது, இந்த லைட்டு சந்தன கலர் மாதிரி இருக்கிற இந்த கலரில் ரொம்ப நாய்கள் இருக்காது. இவ பார்த்தீங்கன்னா அந்த கலரு ஸ்ட்ரக்சரலி வந்து ரொம்ப சுப்பீரியரான டாக். இவ ஸ்ட்ரக்சரலி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உடல் கணம், இந்த கால் கணம் இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாய். ஹியூமன் அக்ரேஷன் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கரேஜஸ் டாக் தான். ஹெட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீசெண்டான ஒரு கோம்பைக்கான நல்ல ஹெட்டு. ஸோ ஸ்ட்ரக்சர்லி நல்ல நமக்கு தேவைப்படுற எல்லா விஷயமும் இவ கொடுக்குறா. அந்த வகையில் இவ ஒரு முக்கியமான ஃபவுண்டேஷன் ஃபீமேலுங்க நம்ம ப்ரீடிங்கில். இவளோட பிள்ளை தான் வேல்பாரி. அவனுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த்து பூராமே இவகிட்டிருந்து வந்தது தான் மெயினாக. அவன் ஃபாதர் கிட்டேருந்தும் வந்திருக்கு, ஆனால் இவகிட்டிருந்து நிறைய வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் அனாட்டமி, வெஸ்டர்ன் கான்செப்டில் இருக்க அனாட்டமியில் பார்த்தீங்கன்னா இவகிட்ட இருக்க ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிம் சைஸ் வந்து ரேரு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ஒரே திக்னஸில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி வந்து நல்ல square shape body, hind angulations எல்லாம் இவகிட்ட ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் டாப் லைன், இவ நல்லா நின்னான்னா இவளோட டாப் லைன் வந்து ரொம்ப பெண்ட் இல்லாமல் கரெக்டாக இருக்கக்கூடிய டாப் லைனு. அதுக்கப்புறம் செஸ்ட்டு வந்து வித்து, இந்த வித்து அதிகமாக இருக்கக்கூடிய டாகு, ஷோல்டர் திக்னஸ் நல்லா இருக்கும். ஸோ அனாட்டமிக்கலி இவ வந்து நல்ல டாகுங்க. கேரக்டர் வைஸும் நல்ல ஸ்ட்ராங்கான டாகு தான்.
இவ வந்து இவகிட்டேருந்து வந்த குட்டிங்க எல்லாமே வந்து இவ கண்மணி இவங்க கிட்டேருந்து வந்த குட்டிங்க எல்லாமே ஓரளவுக்கு மினிமம் அனடாமிக்கல் ஸ்ட்ரென்த்தோட தான் வந்திருக்கிறாங்க. இவ வந்து கொஞ்சம் கோட்டு வந்து நார்மல் கோம்பையோட கொஞ்சம் கோட்டு அதிகமாக இருக்குது இவளுக்கு, சண்டி மாதிரியே. ஸோ இதுதான் இவளை பற்றி சொல்லணுன்னாங்க. கேரக்டர் வைஸ் நல்ல ஹியூமன் அக்ரேஷன்லாம் கான்ஃபிடென்ட்டாக நல்லா இருக்கும். அனிமல் அக்ரேஷன் லிமிட்டெடு தான். இது வந்து நம்ம நண்பர் கொடுத்தாரு அருவின்னு சொல்லி. இந்த குட்டி நல்ல உடல் வாகு வந்திருக்க வேண்டியது. ஆனால் சின்ன வயசில் ஒரு வியாதி வந்து வந்ததுனால வெயிட் குறைஞ்சதுனால வளர்ச்சி இல்லாமல் போயிட்டாங்க. இது வந்து ப்ரௌனி போன வருஷம்தான் எடுத்தவங்கள. இது வளர்த்துட்டு இருக்க ஓனருக்கு இவங்களோட குட்டி ஒன்று கொடுத்துட்டோம். அவர் வீட்டில் என்ன பராமரிக்க முடியலன்னு சொல்லும்போது வந்துட்டாங்க. இவங்க நல்ல ஃப்ரெண்ட்லி, அதே சமயம் காவலும் நல்லா காப்பாங்க. இப்போ தான் குட்டி போட்டாங்க, அதனால தான் மடி இப்போ தான் சரியாயிட்டு இருக்குதுங்க. போன வருஷம் திண்டுக்கல்ல நண்பர் வின்சென்ட்டுன்னு அவர் வளர்த்திட்டு இருந்த நாய் 4 வயசு ஆகுது. அவர் வந்து ஒரு ஆண் நாய் விருப்பப்பட்டார். அவர் என்ன சொன்னார்னா, இந்த பெண் நாய் நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு இதோட குட்டி கொடுங்கன்னாரு. இதோட பிளட் லைன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சந்திரசேகர்னு. அவர் இப்போ ப்ரீடிங் பண்ணுறது இல்லைனாலும் 2012லேருந்து அவர் நிறைய பேர்னால ரொம்ப அறியப்பட்ட ஒரு ப்ரீடர். அவர். அவருடைய நாய்களில் முக்கியமான ஒரு ஃபீமேல் டாக் அம்மு. அந்த அம்மு வழியில் தான் இதனுடைய ஒன் ஆஃப் the parents வந்திருக்குது. இவ வந்து இப்போ 1 லிட்டர் இவகிட்ட எடுத்துருக்குறோம். அதில் பப்பீஸ் எல்லாமே நல்ல சைஸ் வந்திருக்கு. ஆனால் இவகிட்ட வந்து அந்த பிளாக் பிக்மெண்டேஷன் இது சந்திரசேகர் சார் லைனில் அம்மு கிட்ட இருக்குங்கிறனால ஒரு பப்பி வந்து கன்னி நிறத்தில் வந்துச்சுங்க. மிச்சப்படி அனட்டாமிக்கலாக ரொம்ப அருமையான டாகு. இவளுக்கும் அருத்துரா மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த லிம்ஸ் எல்லாம் நல்லா திக்காக இருக்கும். ஸ்கொயர் ஷேப்பு, அந்த அகலமான நெஞ்சு, நல்ல தலை, பெரிய தலை, ஃபிசிக்கலி ரொம்ப சுப்பீரியரான ஒரு ஸ்ட்ரக்சரோடு இருக்கக்கூடிய ஒரு டாக் தான் இவ. ப்ளஸ் அருத்ராவோட இவளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்கல்லு பெட்டர்னே நான் சொல்லுவேன் நான். இவளுடைய கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட ரொம்ப டிவோட்டடாக இருக்கிறாவ. ஓனரை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறா வேல்பரி மாதிரியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹியூமன் அக்ரேஷன், அனிமல் அக்ரேஷன் பேலன்ஸ்டாக இருக்குங்க. நல்ல டாக்.
இதில் வந்து பப்பீஸ் எல்லாம் எப்படி ப்ரொடியூஸ் ஆச்சு, எது மேட் பண்ணது இப்போ ரீசெண்டாக?
இவளை வந்து நம்ம சண்டியினுடைய பையன் வென்கோ தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா ஜென்ரலாக ப்ரீடிங்கில் ரெண்டு பேரண்ட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணுதுங்கிற பிலீவ் பண்ணுறேன் நான்ங்கிறனால இவளுக்கு ஈக்குவலாக ஸ்ட்ரக்சர்லி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்க டாகு வேல்பாரி வென்கோ ரெண்டு பேர் தான். ஸோ அதில் வென்கோ இவளுக்கு மேட் பண்ணோம். மேட் பண்ணதில் வந்து நமக்கு 7 பப்பி வந்துச்சு. 7 பப்பியில் ஒரு பப்பி மட்டும் பிளாக் அண்ட் டேன் கலரில் இருந்துச்சு. அது ஃபார்ம் கார்டிங்க்கு ஒரு ரேட்டுக்கு கொடுத்துட்டேன். மிச்ச பப்பி எல்லாமே நல்லா வந்திருக்குது. அவங்க இப்போ பெட் பேரண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் ஒரு 10 நாள் தான் இருக்குங்க. 65 டேஸில் நம்ம பப்பி கொடுக்குறோம். அவங்க எடுத்துகிட்டு போனவங்க எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஒரு பப்பி மட்டும் ரத்த சவலை, மிச்சது எல்லாமே அம்மா கலரில் தான் வந்திருக்குதுங்க. இதுதான் வெண்கோங்க. நம்ம அருத்ராவுக்கும் சண்டிக்கும் பிறந்த பையன்.
இவரும் வந்து நம்ம வேல்பாரி மாதிரி நல்ல உடல் கூறு இருக்கக்கூடிய ஆள். ஆனால் கொஞ்சம் சேட்டை அதிகம். இது வந்து அமல்னு சொல்லிங்க, 1.75 வயசு ஆகுது. இதுவும் நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட எடுத்தது தான். இதோட பிளட் லைன் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக பின்னாடி சொல்கிறேங்க. இது வந்து நான் முதல்ல எடுத்த ஆண் நாய் நெறியன்னு பேர். இவருக்கு 6-7 வயசு பக்கம் இருக்கும். இவருக்கும் குறும்பிக்கும். இதான் முதல்ல எடுத்த மேலு. இவர்கிட்ட இருந்து ஒரு 3 லிட்டர் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இனிமேல் ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்காருன்ட்டு இவர்கிட்ட இருந்து ரொம்ப லிட்டர்ஸ் எடுக்கிறது இல்லைங்க. இது வந்து நம்ம தேனு. இது வந்து வெச்சியினுடைய அம்மா, என் நண்பர் எனக்கு கொடுத்த குட்டி.
நல்ல நிறம்,
ஆமாங்க, ரத்த சவள நிறத்தில் இருக்க குட்டி.
கண்ணும் ரெட்ட கண்ணு,
ஆமாங்க, நம்ம நண்பர் ராஜான்னு சென்னையில் இருக்காருங்க. நம்ம வேல்பாரியினுடைய பிரதர் கர்ணன் கொடுத்துட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தது தான் இவளை ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன், அப்புறம் தான் கர்ணன் கொடுத்தேன். இவளுடைய பிளட் லைன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ப்ரௌனோன்னு ஒரு டாக் இருக்குது. அதுக்கு அது வந்து ஜேசுதாஸ் ரவின்னு ஒருத்தர் வச்சுருக்காரு. அதனுடைய ஆன்செஸ்ட்ரி நமக்கு தெரியல. அந்த டாகும் நம்ம திண்டுக்கல்ல ஆதித்யான்னு இருக்கார், அவர் கொடுத்த 2 நாய்க்கு பிறந்த அம்முங்கிற ஒரு ஃபீமேலுக்கும் பிறந்தவ தான் தேனு. நான் அம்மு நேரில் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீமேல் தான் அவ. இவளை பற்றி சொல்லணுன்னா இவ ரத்த சவலை. ஸ்ட்ரக்சர்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேலன்ஸ்டான ஸ்ட்ரக்சரு. டெம்பரமெண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டவுட்டிங்கான டாகு, ரொம்ப பதட்டப்படுவா, ஈஸிலி நர்வஸ் ஆவா. பட் ஸ்ட்ரக்சர்லேயே நல்ல ஸ்ட்ராங்கான டாகு, ஹை எனர்ஜி டாகுங்க. தோட்டத்தெல்லாம் நல்லா ஓடி ஆடி பார்க்கணும்னா இந்த மாதிரி டாக் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இவகிட்டேருந்து வந்து நம்ம இது வரைக்கும் 2 லிட்டர் எடுத்திருக்கோம். சண்டிகட்டிருந்து 1 லிட்டர் எடுத்திருக்கோம், அது நல்லா வந்திருக்கு. இன்னொரு லிட்டர் வேல்பாரி கட்டிருந்து எடுத்திருக்கோம். அதில் வந்து பப்பீஸில் வந்து ஒரு பப்பி தான் காப்பாற்ற முடிஞ்சது. மிச்சதெல்லாம் நான் ஊரில் இல்லை, ஒரு எமர்ஜென்சின்னு வெளியே போயிட்டேன். தோட்டத்தில் இருக்கவங்க கொஞ்சம் அது கவனிக்காமல் விட்டதில் இந்த பப்பீஸ் வந்து ஹீட்டு ரொம்ப ஹீட் இருந்ததுனால இறந்துருச்சு. ஸோ இதிலேருந்து காப்பாற்றின பப்பி தான் வச்சு நீங்கள் முன்னாடி பார்த்த வேல்பாரியினுடைய டாக்டரு. இவ வந்து பார்த்தீங்கன்னா பப்பீஸில் இவ என்ன ஜெனட்டிக்காக நல்லா டிரான்ஸ்மிட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து அந்த பிளாக் பிக்மெண்டேஷனை கலர் வைஸ் நல்லா டிரான்ஸ்மிட் பண்ணுறா. இன்னொன்று அந்த அத்லெட்டிக் இது ஸ்டாமினாவை நல்லா டிரான்ஸ்மிட் பண்ணுறா. ப்ளஸ் இவளுடைய ஹெல்த்தும் நல்ல ஒரு ஹெல்த்தியான டாகு. பட் இவ நர்வஸான டாகுங்க. ஆனால் கண்ணு பார்த்தீங்கன்னா இவளுக்கு அந்த ஃபயர் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்ல டார்க் ஆரஞ்சு கலரில் கண் இவளுக்கு இருக்குது. இதே மாதிரி நம்மக்கிட்ட சண்டி கட்டையும் கண்மணி கட்டையும் தான் இந்த கலரில் கண்ணு இருக்குங்க.
நெயிலும் கருப்பாக இருக்கு.
ஆமாம், நெயில் கருப்பு தானுங்க. இவ பிக்மெண்டேஷன் வைஸ் இவ நல்ல ஸ்ட்ராங்கான டாகுங்க. பட் கலருங்கிறது ஒர்க்கிங் ப்ரீடில் ஒரு பெரிய ரோல்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம அதுக்குன்னு பார்க்காம இவளுடைய அத்லெட்டிக் எபிலிட்டிக்கும் இவளுடைய ஹெல்த் ஃபேக்டருக்கும் மட்டும்தான் இவளை பார்க்குறோம் மெயினாக. இவளை வந்து கான்ஃபிடென்ட் டாகில் ப்ரீட் பண்ணோம்னா நல்ல பப்பீஸ் கிடைக்கும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ டாக் வாங்க வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி சையாக இருக்க டாக்கு காட்ட மாட்டாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் காட்டுறீங்களே.
இல்லை, அது என்னன்னாங்க, இப்போ ஜென்ரலாக டாக் ப்ரீடிங்கில் வந்து பர்ஃபெக்ட் டாகுங்கிறது எப்போவுமே கிடையாது. இது புரிஞ்சு இருக்கிறவங்க தான் நல்ல ப்ரீடராக இருக்க முடியும். நீங்கள் ஒரு ப்ரீடர்னுடைய ஜேர்னியே என்னென்னா, journey of breeding is towards perfection தான். ஆனால் அந்த பர்ஃபெக்ட் டாக் நீங்கள் எப்பவும் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு நாயிலையும் கிவ் அண்ட் டேக் இருக்கும். கிவ் அண்ட் டேக்னா ஒரு நாய்க்கு ஒரு நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும். அதை வந்து மேல் டாக் ஃபீமேல் டாக் இருக்குன்னா அதில் இதோட நெகட்டிவ் அது பேலன்ஸ் பண்ணுதா, இதோட பாசிட்டிவ் அந்த மேலே பேலன்ஸ் பண்ணுதா நம்ம பார்த்து ப்ரீட் பண்ணுறதுல நமக்கு நல்ல குட்டிகள் கிடைக்கும். இப்போ இவ ஷை டாக்னாலும் நீங்கள் வச்சு பார்த்தீங்க, அவள் ஷையாக இல்லாமல் நல்லா உங்கள்கிட்ட முன்னாடி வந்து அவ பார்க் பண்ணி ஒரு கார்டிங் இன்ஸ்டிங்க்ட் காமிச்சா. அது காரணம் என்னென்னா, இவளை மேட் பண்ணது வேல்பரியோட. Velpari supremely confident dog. So ஷைனஸுக்காக ஒரு டாக் நம்ம முழுசாக ஒதுக்கிட முடியாது. இவளுக்கு அந்த ஸ்டாமினா இருக்குது, நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அனாட்டமி இருக்குது. இவளுடைய பேரண்ட்ஸ் நமக்கு தெரியும். பேரண்ட்டில் மதரும் கான்ஃபிடென்ட்டு ஃபாதரும் கான்ஃபிடென்ட் தான். ஆனால் இவ மட்டும் என்னமோ ஷை ஆகிட்டா. இவ பப்பிலேருந்து நம்ம கிட்ட தான் வளர்றா, எல்லா டாகும் வளர்த்துற மாதிரி தான் வளர்த்துறோம். பட் இவ மட்டும் கொஞ்சம் ஷையே அண்டு ரொம்ப டவுட்டிங். அது என்னன்னு தெரியல. பட்டு இவளுடைய பப்பீஸ் எல்லாமே இப்போ நம்ம சண்டியும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக அவனில் போட்டு வந்த பப்பீஸுமே நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. வேல்பாரியில் போட்டு வந்த வெச்சியுமே நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்கா. ஸோ இன்னொரு 2 ப்ரீடிங் பண்ணால் இவளோட நெகட்டிவாக இந்த ஷைனஸ் ஏதாவது பப்பியில் வருதா இல்லையாங்கிறத அப்போ இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும். இது வரைக்கும் எந்த பப்பிலையும் ஷைனஸ் வரல. பட் 2ங்கிறது கம்மியான சாம்பிள் சைஸ், ஒரு 6-7 லிட்டரில் நம்மளால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். இவங்க வந்து கண்மணி அடாப்ஷனில் வந்த டாகு. இவங்க கிட்ட ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, இவங்க சின்ன குட்டியாக இருக்கும்போது ரொம்ப அடித்து துன்புறுத்தினதுனால அப்போ ஏற்பட்ட ட்ராமானால மனிதர்கள்னாலே கொஞ்சம் பயம் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்க சாம்பியன் டாகு, ஸ்ட்ரக்சரலி ரொம்ப ஸ்ட்ராங்கான டாகு. மனிதர்கள் பார்த்தா மட்டும் ரொம்ப பயந்துக்குவாங்க இவங்க. ஆக்சுவலாக இவளுடைய பேரண்ட்ஸ் யாஷ் ஃபார்மில் தான் இருக்காங்க, பைரவன் பைரவின்னு. பைரவி ரீசெண்டாக தான் இறந்தா, அவள் வந்து பாம்பு கடியில். 2 டாகையும் நான் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் வந்து சுப்ரீம்லி ஹியூமன் அக்ரெசிவ், ரொம்ப ஃபார்வர்டு அக்ரெசிவ் ஃபார்வர்ட் டாக்ஸு. இவன் ஏன் இப்படி இருக்கான்னா, ப்ரீட் பண்ணி குட்டி கொடுத்தப்ப அதை எடுத்துகிட்டு போன இடத்துல வந்து பப்பி இவளை பப்பியாக இருந்தப்போ ரொம்ப அடித்து அப்யூஸ் பண்ணிட்டாங்க ஒரு 2-3 மந்த்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாஷ் ஃபார்ம்ஸ்னுடைய நண்பர் ஒருத்தர் கோயம்புத்தூரில் கபிலமாறன் இருக்கார். அவர்கிட்ட திப்புன்னு ஒரு டாக் இருக்குது, பயங்கர கான்ஃபிடென்ட்டான கோம்பை. அவர் வந்து இந்த பப்பி நான் அடாப்ட் பண்ணி நான் ரெடி பண்ண பார்க்குறேன்னா அவர் எடுத்து ஒரு 2-2.5 வருஷம் வச்சார். ஆனால் இவகிட்ட அந்த பயம் குறையாமலே இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவருக்கு ட்ராவல் நிறைய பண்ண வேண்டி இருந்ததுனால எனக்கு கொடுத்தாரு இவளை. இவ வந்து என்கிட்ட வந்ததுலேருந்து நானும் கான்ஃபிடென்ட்டான டாக்ஸ் கூடலாம் விளையாட விட்டு பார்க்குறேன், நிறைய ஃப்ரீ ரோமிங் விட்டு பார்க்குறேன், வாக்கிங்லாம் பிடிச்சி பார்க்குறேன். ஆனால் அந்த கொஞ்சம் அந்த ஹியூமன் பீயிங்ஸை பார்த்து இருக்க பயம் இருக்குது. இப்போ எங்கள் மேலே தோட்டத்தில் இருக்கவங்க மேலே எல்லாம் பயம் இல்லை, பழகிட்டா அந்த பயம் குறையுது. ஆனால் பழகுற வரைக்கும் எல்லாரையும் பார்த்து கொஞ்சம் பயம் இருக்குது. இது ஜெனட்டிக்காக டிரான்ஸ்மிட் ஆனது இல்லை. ஏன்னா இவ 2 பேரண்ட்ஸையுமே நான் பார்த்துருக்கிறேன். இவ பப்பீஸுமே இவ வந்து இதோட 3 லிட்டர் கொடுத்துருக்கா. 3 லிட்டர்லையும் எந்த பப்பியும் ஃபியர்ஃபுல்லாக கிடையாதுங்க. ஸோ இவ வந்து நம்ம எதுக்கு ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவளுடைய பேரண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். நல்ல அக்ரெசிவ் டாக்ஸு, நல்ல ஸ்ட்ராங்கான டாக்ஸ் அனாட்டமிக்கலி. இவ பார்த்தீங்கன்னா ஸ்கல்லு வந்து சூப்பரான ஷேப், அனாட்டமிக்கலி பார்த்தீங்கன்னா நல்ல ஷேப்பு. உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான லிம்ஸு, நல்ல ஒரு உயரம், ஒரு கமெண்டபிள் ஹைட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ டாப் லைன் வந்து ஆக்சுவலாக இவ பயம் இல்லாமல் இருந்தானா எக்ஸலண்ட்டாக இருக்கும். நிறைய இந்த டாபர்மேன் மாதிரி ஒர்க்கிங் டாக்ஸில் பார்க்குற ஸ்லோப்பிங் டாப் லைன் இவ ஒருத்திக்கு தான் என்கிட்ட இருக்க கோம்பையில் இருக்குங்க. இவளுக்கு ஒரு sloping top line. Sloping top லைன்னா ஃப்ரண்ட்லேருந்து ரியர் வந்து ஸ்லோப்பாகி நிற்கும் இவ ப்ராப்பராக ஸ்டாக் பண்ணி நிறுத்தினோம்னா. இவ வந்து எல்லா வகையிலையும் நல்லா இருக்கா. அந்த கேரக்டரில் ஹியூமன் பீயிங்ஸை பார்த்து பயப்படுற கேரக்டர், அது வந்து என்விரான்மெண்ட்னால இவளுக்கு வந்திருக்கே தவிர மிச்சப்படி ஒன்றும் கிடையாது. லிட்டர் வந்து இவ லிட்டர் சைஸ் இவளுக்கு எப்போவுமே பெருசாக தான் இருந்திருக்கு. எல்லாமே அபவ் 6 தான் இருந்திருக்குங்க. குறைஞ்சு 6 குறைஞ்சு வந்தது இல்லை. 1 லிட்டர் 9 குட்டி போட்டிருக்கிறாவ. ஸோ ப்ரொடியூசர் வைஸ் நல்ல ப்ரொடியூசர் தான். ஜெனட்டிக்கலி வந்து நெகட்டிவாக எதுவும் டிரான்ஸ்மிட் பண்ணலை. அதே சமயம் ஸ்ட்ரக்சர்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான பப்பீஸ் கொடுத்துருக்கா. இப்போ நம்ம நிறுத்தி வச்சிருக்க அந்த வெச்சிங்கிற நல்ல நெஞ்சரகம் இருக்க பப்பி வந்து இவளோட வாரிசு தான். அனிமல் அக்ரெஷன் இவளுக்கு ரொம்பவே அதிகம். ஹியூமன் அக்ரெஷன் எவ்வளவோ நம்மளால தெரிஞ்சுக்க முடியல, காரணம் இவ பயத்தில் இருக்கனாலங்க.
ரீசெண்டாக உங்கள் ஃபோட்டோவில் நிறைய பத்திரிகைகளில் நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அது என்ன பற்றி அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாங்க, அது வந்து தேனியில் டானுவாஸ் யூனிவர்சிட்டியில் வந்து செல்வம்னு ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார். அவர் வந்து இது கோம்ப நாய்கள் மேலே ஆர்வமாக அதோடைய ப்ரீடிங் அண்ட் ஜெனட்டிக்ஸ் பற்றி ஒரு செமினார் கண்டக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அந்த செமினார்னுடைய ஒரு பகுதியை டாக் எக்ஸிபிஷன் மாதிரி வச்சு அதில் டாக்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும் அப்படின்னு பார்த்தாரு. அதில் நம்ம வேல்பாரி எடுத்துகிட்டு போயிருந்தோம். நம்ம நண்பர்களும் வந்திருந்தாங்க. அதில் சாம் அவர் ராக்கின்னு ஒரு டாக் எடுத்துகிட்டு வந்தார். அதில் ராக்கி வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஜெயிச்சு நம்ம வேல்பாரி செகண்ட் ப்ரைஸ் ஜெயிச்சதுனால கொஞ்சம் நமக்கு மீடியாலாம் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் கேட்டாங்க என்ன ஏதுன்னு. பட் அந்த முயற்சி வந்து உண்மையாலுமே பாராட்டத்தக்க முயற்சி. ஏன்னா கோம்பையினுடைய ஹார்ட்லேண்டில் ஒரு ப்ரீடிங் அண்டு ஜெனட்டிக்ஸ் பற்றி ஒரு செமினாருங்கும்போது ப்ராப்பராக ப்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு கைட்லைனாக இருக்க வேண்டிய ஒரு செமினார் தான் இது. அந்த ஷோ வந்து மீடியா கவரேஜ் கிடச்சது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள்லாம் வந்திருந்தீங்க. மீடியா இந்த மாதிரி கவர் பண்ண பண்ண தான் வந்து மக்களுக்கு வந்து நாய்கள் பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கோம்பை நாய்களே வந்து இன்றைக்கி மக்களுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா கருவாய் சவலை கடிநாயிங்கிறத தாண்டி கோம்பை நாயை பற்றி ஒரு அடையாளமே இல்லாமல் இருக்குது. பட் கோம்பை நாய்களில் வந்து இப்போ நான் காமிச்ச மாதிரி ஸ்ட்ரக்சரலி ஸ்ட்ராங்காக இருக்குது டாகு, இன்டெலிஜென்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த ஷோக்கு வந்ததில் அந்த ராக்கிங்கிற டாக் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒபீடியன்ஸ் ஸ்டைலில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இதை வச்சு தான் அந்த இன்னொரு பரிமாணத்தை நம்மளால் காமிக்க முடியுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி சிப்பிப்பாறை நாய்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா களத்தில் ஓட விட்டு அதை டெஸ்ட் பண்ணி நல்ல நாய்களை வந்து இன்றைக்கும் சோதிக்க முடியுது. ராஜபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்லி 2000ஸ்லேயே வந்து ஸ்ட்ரக்சர் பேஸ்டாக நல்லா நாயை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸாக வந்து ஷைனஸ் கேரக்டரில், அதுக்கப்புறம் ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸு, டெஃப்னஸ்லாம் வந்திருக்கு. பட் கன்னி சிப்பி பாறையில் அதே சமயம் இது அதிகமாக வரல. காரணம் என்னென்னா, அதுங்க ப்ராக்டிஸில் போட்டு பார்த்து ப்ரீடிங்கும் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஸ்ட்ரக்சரலாகவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கலர் வச்சும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கோம்பையை பொறுத்தவரையில் இன்றைக்கி நிறைய ப்ரீட் பண்ணுறவங்க அந்த நாய்க்கு அடையாளமாக வெறும் கலரை மட்டும் சொல்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ஆபத்தாக படுது. ஏன்னா ப்ரௌன் வித் பிளாக் மாஸ்க் மட்டுமே அந்த கலரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ப்ரீட் பண்ணோம்னா மிச்ச நல்ல குணங்கள் காணாமல் போய் நம்ம ராஜபாளையத்தில் எப்படி பால் வெள்ளை பின்னாடி போய் காது செவிடு குட்டிகளுக்கு வந்துச்சோ அந்த மாதிரி கோம்பைகளுக்கும் வந்துடக்கூடாதுங்க. அதனால் நாயினுடைய முழு தன்மைகள் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நாய் வந்து வெறும் கடி நாயோ இல்லை வெறும் கருவாய் சவல நாயோ கிடையாது. இது ஒரு உலகத்திலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய அரிய வகை பழைய நாயினங்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனத்திலையும் விரல் விட்டு எண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாய்ங்க. என்னை பொறுத்தவரையில் நான் என்னோட 6-7 வருஷம் அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு 50-60 நாயில் இதனுடைய புத்தி கூர்மை எங்கேயுமே நிறைய நாய்களை பார்க்க முடியாதுங்க. ஒரு சின்ன சின்ன உதாரணம் மட்டும் சொல்லிட்டு இந்த கேள்விக்கு முடிச்சுக்கிறேங்க. இப்போ நான் முதல்ல வாங்கின நாய் குருமின்னு காமிச்சேன், ஸ்ட்ரக்சர்லி வீக்குன்னு காமிச்சேன். ஆனால் அவள் பார்த்தீங்கன்னா குறிப்பால் நிறைய விஷயம் நம்மக்கிட்ட புரிஞ்சுக்கிட்டா. அவள் பப்பியாக நாங்கள் வீட்டில் வளர்த்தும் போது வீட்டில் கார் வச்சுருப்போம். நம்ம கார் எடுக்கும்போது அவள் எதுவும் ஆக்சிடென்ட் அதை அவளை டக்குன்னு ஏதாவது காலில் டயர் ஏறிடக்கூடாதுங்கிறக்காக அவட்ட ஒரு 2 தடவை சொல்லி அவளுக்கு ஒரு கூண்டு கட்டியிருந்தோம். அதுக்குள்ளே போட்டு போட்டு விட்டுட்டு இருந்தோம். ஒரு 3வது தடவை பார்த்தீங்கன்னா கார் எடுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம அவகிட்ட சாதாரண தமிழில் சொல்கிறோம், ஒரு ஆக்ஷனும் பண்ணல. குருமி கார் எடுக்க போகிறோமா வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அவளே கூண்டு பக்கத்தில் போய் நின்றுட்டா. கதவை திறந்தோன்னே உள்ளே போய் உட்காந்துட்டா. கதவை சாத்த கூட வேணாம், உள்ளேயே உட்காந்துருந்தா கார் வெளியே எடுத்து நம்ம கேட்டை சாத்துற வரைக்கும் உள்ளே உட்காந்துருந்தா கேட்டை சாத்திட்டு நீ வெளியே வந்துக்கலாம்னு சொன்னோன்னா வெளியே வர்றா. இது நம்ம பழக்கலை, அவளாக பழகிக்கிட்டா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வேல்பாரி வந்து 8 மாதத்துக்கு அப்புறம் தான் கோழிகிட்டையே அவனை இன்ட்ரடியூஸே பண்ணுறேன். அவன் ரா மீட் சாப்பிட்றவன், அதாவது பச்சை கோழிக்கறி சாப்பிட்றவன் தான். அவனை வந்து நம்ம இந்த பாருங்க இவனை வந்து கோழிகள் கிட்ட நம்ம விடுறோம். நேச்சுரலாக ஒரு டாகனோட இன்ஸ்டிங்க்ட் வந்து துரத்துறதான். அது ஃபஸ்ட்டு பண்ணான். ஒரு 2-3 தடவை துரத்தாத துரத்தாத நம்மளுதுன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறத்துலேருந்து பார்த்தா கோழி வந்தாலும் இவன் கோழி பக்கமே போக மாட்டான். இத்தனைக்கும் இவன் ரா மீட் சாப்பிட்றான். இதுலேருந்து நான் ஒரு மித்து உடைக்க விரும்புகிறேன். நாய்க்கு கறி கொடுக்கறது, பச்சைக்கறி கொடுத்தா அது கோழியெல்லாம் பிடிக்கும் ஆடெல்லாம் பிடிக்குங்கிறத நம்பாதீங்க. பழக்கத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாய்க்கு கண்டிப்பாக கறி உணவு கொடுங்க, அது நாய்க்கு நல்லதுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.